வேல்முருகன் பேசுனதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்றாருன்னா, கட்டி பிடிக்கிறாங்க, எங்க வீட்டு பிள்ளைங்க போய் கட்டி பிடிக்கிறாங்க, இன்னொரு வீட்டுக்கு போற பொண்ணு வந்து அங்க போய், அப்படி அவர் பெண்களை மையப்படுத்தி தான் மெயினா பேசினது. அதுக்கு பிறகுதான் அவர் அதை அப்படியே மாத்தி பேச ஆரம்பிச்சது. பாஜக கூட்டணியில் இருக்க கிருஷ்ணசாமி அவர்கள் பேசும்போது இந்த பேச்சு வந்து ஒரு சாதி அடிப்படையில் தான் பார்க்கப்படுது. இவன் வந்து கல் இருக்கிறது வந்து நாடார்கள், அப்போ வந்து ஒரு சாதி அடிப்படையில் தான் அவங்க பார்க்குற மாதிரி தெரியுது. ஏன்னா கடந்த 2016 2021 தேர்தலில் ஆடு மாடு மேய்ப்பவர்களுக்கு வந்து அரசு வேலைன்னு சொல்லி அறிவிச்சார். அதுதான் பெரிய அளவில் எல்லா மக்கள்கிட்டும் போய் சேர்ந்துச்சு. விவசாயிகளுக்காக எப்பயுமே துணை நிற்கிறவர் வந்து சீமான் தான், வேற யாரும் கிடையாது அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் நின்றுச்சு. அவங்க பெண்கள் வந்து மகளிர் உரிமை கொடுத்துருக்காங்க, இல்லை வந்து இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்து திமுக ஓட்டு போடுறதா, இல்லை வந்து விஜய் எனக்கு பிடிக்கும் அதனால விஜய்க்கு ஓட்டு போடுறதான்னு பார்த்தோம்னா விஜய்க்கு ஓட்டு போடலான்னு தான் முடிவு எடுப்பாங்க. ஏன்னா
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கடந்த 2 நாட்களா தமிழ்நாட்டோட சிஎம் அவர்கள் வந்து தஞ்சாவூருக்கு பயணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க நிறைய நிகழ்ச்சிகள், ரோட் ஷோ மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளும் பங்கேற்றிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப் கிட்ட போகும்போது கரும்பு விவசாயிகள் வந்து திடீர்னு இறங்கி போராட்டம் நடத்தி இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்துச்சு. அவங்கள வந்து கைதும் செஞ்சிருக்காங்க. இது குறித்து எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு போஸ்டும் போட்டிருக்காங்க. அதுல வந்து நீங்க தஞ்சாவூர்ல கால் வைக்கிறதுக்கே வந்து கூசணும், நீங்க அப்படி செய்யக்கூடாது அப்படின்றதும், நல்ல வேளை பச்சை துண்டு போட்டுட்டு வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி சொல்லுங்க சார்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ தஞ்சாவூர் போயிருக்கார்ல, டெல்டா இது வந்து ரோட் ஷோ வந்து மதுரைக்கு பிறகு இங்கே தஞ்சாவூரில் நடத்துகிறதா சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து முதல்வர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பச்சை துண்டு போட்ட போலி விவசாயி அப்படின்னு சொல்லி காட்டமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன்னா விவசாயிகளுக்கு யார் நல்லது பண்ணாது அப்படிங்கிறது போது அந்த விமர்சனத்தில் வந்து இவர் போலி விவசாயி அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல்வருக்கு வந்து யார் போலி விவசாயி அப்படிங்கிறதுக்கு திருப்பி அறிக்கை கொடுத்துருக்காரு. இப்போ அந்த விஷயத்தில் பார்த்தோம்னா டெல்டாவுக்கு போகிறதுக்கே அருகதையற்றவர்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காருல்ல. அது ஏன்னா ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்துக்கு வந்து நான் தெரியாமல் கையெழுத்து போட்டேன், துணை முதல்வராக இருக்கும்போது நான் அந்த சைனில் வந்து தெரியாமல் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் இப்போ இருக்க முதல்வர் வாயாலேயே வந்து பதில் வந்துச்சு. ஏன்னா அந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டம் வந்துச்சுன்னா அங்கே உள்ள விவசாய நிலங்கள்லாம் பாழ்படும், விவசாய நிலங்களை வந்து அந்த நிர்வாகம் வந்து எடுத்துடும் அப்படிங்கிறனால அங்கே மிகப்பெரிய அளவில் வந்து மீத்தேன் எதிர்ப்பு போராட்டம் பயங்கரமாக நடந்துச்சு. டெல்டா மாவட்டங்களில் நம்மாழ்வார் தலைமையில் நாம் தமிழர் கட்சி இன்னும் பிற சில கட்சிகள்லாம் வந்து நிறையா வந்து போராட்டம் பண்ணாங்க. அதில் முதன்மையாக இருந்தது நம்மாழ்வார் போன்றவர்களும் நாம் தமிழர் கட்சியினர் தான் அங்கே முதன்மையாக அங்கே நின்று போராடினாங்க. அதில் நின்றுக்கும் போது இவர் வந்து நான் தெரியாமல் இந்த மக்கள் போராட்டம் அதிகரிக்கும் போது வந்து நான் தெரியாமல் கையெழுத்து போட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் பேசுகிறதுக்கே தகுதி இல்லாதவர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதில் என்னென்னா, ஏன் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறேன்னா, அந்த வேளாண், அதாவது அந்த டெல்டா பகுதியில் வந்து ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்கிற இவர் கையெழுத்து போட்டதால் அங்கே எடுக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. ஆனால் அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த எடப்பாடி அவர்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மையமாக வந்து அங்கே டெல்டா மாவட்டங்களை அறிவித்தார். அதனால் இனிமேல் புது ப்ராஜெக்ட்ஸ் வந்து எதுவுமே அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஸோ அது வந்து அங்கே ஒரு டெல்டாவில் நடக்கிற விஷயங்கள். ஸோ அந்த விவசாயிகளில் இவங்க கிளாஸாக மோதிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அதுக்கிடையில் விவசாயிகள் போய் வந்து திடீர்னு கருப்பு கொடி போராட்டம் பண்ணியிருக்காங்கல்ல, அது வந்து அவங்களோட நீண்ட கால போராட்டமாக இருக்குது. 2018லேருந்து அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு தனியார் ஆலை, தஞ்சாவூர் பக்கத்தில் பாபநாசங்கிற ஊரில் வந்து ஒரு தனியார் ஆலையில் வந்து இப்போ கரும்பு விவசாயம் பண்ணுறோன்னா கவர்மெண்ட் ஆலையில் கொடுப்போம், இல்லை தனியார் ஆலையில் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது அந்த ஆலையில் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வர வேண்டிய ஒரு 100 கோடி ரூபா கிட்ட பணம், அதாவது அந்த கரும்புக்கு என்ன கொள்முதலோ அந்த அமௌண்ட்டும் கொடுக்கல. அது இல்லாமல் விவசாயிகள் பேரில் விவசாயிகளுக்கு தெரியாமலே 300 கோடி ரூபா வந்து அந்த நிறுவனம் வந்து கையாடல் பண்ணியிருக்காங்க. நிறுவனம் லோன் எடுத்து அதை கையாடல் பண்ணியிருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து அந்த தனியார் நிர்வாகம் வந்து கரும்பு ஆலை நிர்வாகம் வந்து ஆலையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அவ்வளோ முடிஞ்சுன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 900 நாட்களாக வந்து அந்த விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. முதல்வர் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, எதுவுமே நடக்கலை. அவங்கள சந்தித்து தங்களோட கோரிக்கையை நிறைவேற்ற இது மாதிரி பண்ணிட்டாங்க, அதை நீங்கள் ஏதாச்சும் ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி பேசுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க, எதுவுமே நடக்கலை. அப்படிங்கும்போது தான் முதல்வர் வந்து அங்கே தஞ்சாவூர் வரும்போது கருப்பு கொடி வந்து இது வந்து ஒரு அது அவருக்கு எதிராக வந்து போராட்டத்தை குறிச்சிருக்காங்க, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு தான். இப்படி தான் இப்போ இப்படி ஒரு நிர்வாகம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. முதல்வரை சந்திக்க முடியல, விவசாயிகளுக்காக டெல்டா மாவட்டங்களுக்கு போகிறங்கும் போது அங்கே விவசாயிகளே அங்கே வந்து போராட்டம் பண்ணும்போது இது முதல்வருக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தான் இருக்கும், திமுகவும் பெரிய பின்னடைவாக தான் இருக்கும். அந்த வகையில் தான் யார் போலி விவசாயி, யார் வந்து டெல்டாவில் வந்து கால வைக்கிறதுக்கு தகுதியானவங்கன்னு சொல்லி அந்த கிளாஸ் மோதி இருக்கு. அதில் வந்து எடப்பாடி இப்படி பதில் சொல்லியிருக்காரு. இது இந்த எலெக்ஷன் தேர்தலுக்காக இன்னும் தொடர்ந்து இன்னும் நிறைய நடக்கும், அதை போக போக பார்க்கலாம்.
Okay sir. So அடுத்து என்ன அப்படின்னா சீமானோட கல்லிறக்கும் போராட்டம் தான். ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவரே மரத்துல ஏறி கல் இறக்கி குடிக்கிறது அப்படின்னு பண்ணிட்டு இருந்தாரு. இதுக்கு நிறைய பேர் வந்து ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க, எதிர்ப்பும் தெரிவிச்சிருந்தாங்க. இதை புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நீங்க ஏன் இது வந்து பெர்மிஷன் இல்லாம நடந்த போராட்டம் தானே, இதையே நீங்க தடுக்கல, ஏன் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை வந்து ஒரு அவரோட பேஜ்ல வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அதுல வந்து இவரு கத்தியை காட்டி மிரட்டினாரு காவல்துறையினர், அதனாலதான் அவங்க வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியலையா அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. பிளஸ் இதுக்காக நிறைய பேர் வந்து காமராஜர் அவர்கள், பெரியார் அவர்கள் எல்லாருமே போராட்டம் நடத்தியிருக்காங்க, ஏன் இதை வந்து இப்போ கொண்டு வரீங்க, எப்படி அவரை வந்து உடனே வந்து அரெஸ்ட் பண்ணி ஆகணும், இல்லை நாங்க போராட்டத்துல இறங்குவோம் அப்படின்ற மாதிரியும் கடைசியா அவரோட அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, இது என்னன்னா கல்லிறக்கும் போராட்டத்தை வந்து போராட்டம் அறிவிச்சப்பயே வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இதுக்கு எதிர்ப்பாக வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கைக்கு யாருமே வந்து தயாராக இல்லை, காவல்துறையும் அனுமதி கொடுக்காம இருக்க சூழலில் இவங்க போய் கல் இறக்கிட்டாங்க. சீமான் அவர்கள் கல் இறக்கிட்டார். ஆனால் ஒரு பக்கம் வந்து திமுக தரப்புலேருந்து இவர் கல் இறக்குனதை வந்து நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜக கூட்டணியில் இருக்க கிருஷ்ணசாமி அவர்கள் பேசுனது வந்து எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் கூட வந்து கல் இறக்கிறதுக்கு வந்து நான் வந்து ஆதரவு தெரிவிப்பேன்லாம் பேசியிருக்காரு. அப்போ பாஜகவும் கிட்டத்தட்ட கல் இறக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கறதுக்கு அவங்க வந்து தயாராக இருக்காங்க. ஆனால் பாஜக கூட்டணியில் இருக்க கிருஷ்ணசாமி அவர்கள் பேசும்போது இந்த பேச்சு வந்து ஒரு சாதி அடிப்படையில் தான் பார்க்கப்படுது. இவங்க வந்து கல் இறக்கிறது வந்து நாடார்கள், அப்போ வந்து ஒரு சாதி அடிப்படையில் தான் அவங்க பார்க்குற மாதிரி தெரியுது. அப்போங்கும்போது இந்த கல் இறக்கிறனால அவருக்கு என்ன பிரச்சனை நடக்குது, அவரால் அவருக்கு அதனால என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியல. ஆனால் இது ஒரு அரசியலாக தான் அவர் பார்த்து பேசியிருக்காரு. அது சீமான் முன்னெடுத்த இந்த கல் இறக்கும் போராட்டம் இருக்குல்ல, யாருமே இதுக்கு முன்னாடி வந்து கல் ஏறி இறங்கி இது மாதிரி எந்த அரசியல் கட்சியும் பண்ணது கிடையாது. முதல் முறையாக அது மாதிரி பண்ணியிருக்காரு. அதனால அவருக்கு அந்த ஓட் பேங்கோ இல்லை வந்து பின்னாடி அரசியல் எதிர்காலமோ பிரச்சனைங்கிற காலத்தில் பேசியிருக்காரு. ஆனால் திமுக தரப்புலேருந்து நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. இது வந்து கல் எடுக்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் வந்து கல் எடுத்துட்டு இருக்காங்க, அதை வந்து சீமான் அவர்கள் வந்து அதை ஆதரிக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக வந்து ஆதரித்து அவர் வந்து எடுத்திருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அந்த நாடார் சமூகம், குறிப்பிட்ட சமூகம் இருக்குல்ல, நாடார்னு தான் சொல்கிறாங்க. அப்போ நாடார் சமூகம் தான் எல்லாம் கல் இறக்குதான்னா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லி நாடார் சமூகத்திலே சொல்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் அதுலேருந்து நிறைய வெளில வந்துட்டோம். அது பொது இடத்துக்கு வந்துச்சு. இந்த பதனி இறக்குறதுலேருந்து எல்லாமே வந்து பொதுவாக வந்துருச்சு, யார் வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு, நீங்கள் அப்படி பார்க்க தேவையில்லை அப்படின்னு பேசியிருக்காங்க.
யார் வேணாலும்
அப்போ இந்த கல் இறக்குன போராட்டம் வந்து இவங்களுக்கு திமுக தரப்புலையும் பெரிய ஷாக்காக இருக்குது. திடீர்னு வந்து சீமான் இப்படி அதிரடியாக பண்ணதாக இருக்கட்டும், இது பெரிய அதிர்ச்சியாக அவங்களுக்கு கொடுத்துருக்கு. அதே போல் வந்து கிருஷ்ணசாமி இந்த இவங்க தெற்கு பகுதியில் அரசியல் பண்ணுறவங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ மறுபடியும் இன்னொரு போராட்டம் கூட அறிவிச்சிருக்காரு. ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலத்தை பாதுகாக்கிறதுக்காக ஆடு மாடுகள் சேர்ந்து நான் வந்து போராட்டம் பண்ணுவேன்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து சீமானை பார்க்குறவங்க வந்து இது வந்து பிற்போக்குத்தனமாக இருக்குது, இது வந்து பின்னாடி நோக்கி போகிறாரு, காலம் பின்னாடி நோக்கி போகிறாங்கன்னு விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவையும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் உண்டாக்கியிருக்கு. திரும்ப மறுபடியும் சீமான் அவர்கள் அந்த அதிரடியில் இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. இது அவருக்கு தேர்தலில் நல்ல அளவில் கை கொடுக்கும். ஏன்னா கடந்த 2016 2021 தேர்தலில் ஆடு மாடு மேய்ப்பவர்களுக்கு வந்து அரசு வேலைன்னு சொல்லி அறிவித்தார். அதுதான் பெரிய அளவில் எல்லா மக்கள்கிட்டும் போய் சேர்ந்துச்சு. விவசாயிகளுக்காக எப்பயுமே துணை நிற்கிறவர் வந்து சீமான் தான், வேற யாரும் கிடையாது அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் நின்றுச்சு. அவங்களுக்கு சின்னமும் விவசாய சின்னம் கிடைச்சது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதே போல் வந்து விவசாயிகளுக்காக யார் நிற்கிறதுன்னு பார்த்தா சீமான் தான். அப்படிங்கும்போது இந்த கல் இறக்கும் போராட்டம், இந்த ஆடு மாடுக்காக போராடுறதெல்லாம் வந்து சீமானுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் போக போக அமையும். அப்போ இவங்களுக்கு ஓட் பர்சன்டேஜும் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. அதுல வந்து கிருஷ்ணசாமி அவர்களோட அறிக்கையில சொல்லியிருந்தாங்க, உங்களோட படத்தை முடிச்சீங்க, நீங்க வந்து மரம் ஏறி இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இன்னொன்னு நீங்க இப்ப சொல்லியிருந்தீங்க, அவர் வந்து ஆடு மாடு மேய்க்கிறவர் வந்து அரசு வேலையை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப நிறைய வருடங்களா வழி வழியா இருக்கிறது என்னன்னா, விவசாய மக்கள் அவங்களோட முன்னேற்றத்துக்காக இருக்கணும் அப்படின்னு, அவங்க வீட்டுல இருந்து எல்லாரும் படிச்சு வெளியில வரணும், பெரிய பெரிய கம்பெனி வேலை போகணும்.
ம் ம் ம்.
ஆனா இப்ப அது வந்து அரசு வேலையா மாத்துறோம் அப்படின்னா அது அதே மாதிரி பின்னோக்கி போற மாதிரி தானே இருக்க மாதிரி.
இல்லை, இது நல்ல கேள்விதான். என்னன்னா டென்மார்க், யூரோப் நாடுகளில் எல்லா நாடுகள்லையும் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வந்து பெரிய பண்ணைகள் வச்சே பண்ணுறாங்க, படித்தவங்களே பண்ணுறாங்க.
ம்.
அப்போ நான் யூரோப்பில் இருந்திருக்கேன், நான் பார்த்துருக்கேன். பெரிய நிலங்கள் வச்சிருக்கிறது, பெரிய இது மாதிரி ஆடு மாடுகள் வச்சுருக்கவங்க தான் பெரிய பணக்காரங்க அங்கே.
ம்.
அப்போ இதை வந்து அரசு கையில் எடுத்துக்கிச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ஆடு மாடு வளர்க்குறது, ஆடு மாடு இந்த பால் கொடுக்குறதாகட்டும், இது எல்லாமே அரசு கையில் எடுத்துச்சுன்னா அது அரசுக்கும் வருமானம் இருக்கும். உங்களுக்கு டாஸ்மாக் எப்படி நடத்துகிறாங்களோ அதே போல் வந்து ஆடு மாடு வளர்க்குறது, ஆடு மாட்டுலேருந்து வர்ற உணவுகள்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே அரசோட இதாக மாற்றிட்டா அரசுக்கும் வருமானம் வரும்ல.
ம்.
தினமும் நம்ம பால் குடிக்கிறோம், தினமும் நம்ம வந்து ஆடு மாடு சம்மந்தமாக எல்லாமே வந்து சாப்பிட்றோம், உண்றோம், வார வாரம் வந்து கறி வெட்டி திங்கிறோம். அப்படிங்கும்போது இது தினம் தினம் கிடைக்க ஒரு நுகர்பொருளாக இருக்குல்ல. அப்போ இது ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும். இந்த ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுனால வந்து சீமான் பிற்போக்குத்தனமாக பேசுறதுங்க வந்து இதுலேயே டெக்னாலஜியெல்லாம் நிறைய நிறைய வளர்ந்துருச்சு. இப்போ என்னது ஆடு மாடு மேய்க்கிறதுல எப்படியெல்லாம் ட்ரோன் மூலமாக வந்து விவசாய நிலங்களுக்கு வந்து மருந்து தெளிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து சிசிடிவி வச்சு இதை பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே டெக்னாலஜிலாம் வளரும்போது இதை நம்ம பிற்போக்குத்தனமாக பார்க்க வேண்டியதில்லை. இதை ஒரு நடைமுறையாக அரசு வந்து ஒரு நடைமுறையாக எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு தகுதியானவங்களை வேலைக்கு எடுக்க போகிறோம். இப்போ இன்ஜினியரிங் முடிச்சவங்களை பிடிச்சி நீ போய் ஆடு மாடு மேய்ன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு தகுதியான நபர்களை அந்த வேலையை படித்தவங்க அக்ரிகல்ச்சர் படிச்சிருப்பாங்க, இல்லை வெட்டினரி படிச்சிருப்பாங்க, இல்லை அதுக்கு தகுதி என்ன தேவையோ அதுக்கான தகுதி உள்ளவங்க தான் எடுக்க போகிறாங்க. புது வேலைவாய்ப்புகள் உருவாக்குறது தான். ஸோ இதை நம்ம வந்து இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவனை பிடிச்சி அதில் போடுறது, இல்லை வேறு படித்தவனை பிடிச்சி நீ வந்து ஆடு மாடு தான் மேய்க்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு சின்ன ப்ராஜெக்ட். இது கவர்மெண்ட் எப்படியெல்லாம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எப்படி டாஸ்மாக் ஒரு வருமானமோ ஆடு மாடு மேய்த்தல் அது அதன் மூலம் சார்ந்து உள்ள தொழில்கள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வருமானத்தை கொடுக்கும். கல் இறக்குறது மூலமாக உள்ள வருமானத்தில் அது சார்ந்து உள்ள வருமானம் நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஒரு வெளிநாடுகளில் இருக்குது தான். அதை இங்கே உணவு உற்பத்தியிலே நம்ம தேவையான அளவு பண்ணிட்டோம்னா இங்கே அரசுக்கு வருவாய் உண்டாகுங்கிறது தான் அவரோட எதிர்ப்பு. ஆனால் அதை வந்து திமுக போன்ற எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒரு பின்னோக்கி போகிறாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்க. அது நிறைய திட்டங்களை வந்து நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கு. அதில் இது ஒரு திட்டம்.
Okay okay sir. So அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ 2 வாரங்களா இந்த ஒரு இஷ்யூ தான் போயிட்டு இருக்கு. திரு வேல்முருகன் அவர்கள் வந்து விஜய் நடத்தின அந்த ஊக்க பரிசு கொடுக்குற நிகழ்ச்சியை வந்து விமர்சிச்சு பேசினார். அதை விஜயை கூட நேரடியாக விமர்சிக்கல, அங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்களே அவங்களோட பெற்றோர்களே விமர்சிச்சு தான் பேசியிருந்தார். அப்புறமா சொன்னதும் நான் விஜயெல்லாம் பேசலையே அப்படின்னுட்டார். விஜய் பேசியிருந்தா கூட அரசியலா இவங்க வந்து மோதிக்கிறாங்கன்னு கூட போயிடலாம். ஆனா அங்க வரக்கூடிய மாணவர்கள் பெற்றோர்களை விமர்சிச்சு பேசியிருந்தாரு. அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. கேட்குறவங்க எல்லாருமே இதை நான் எதிர்க்கிறோம் தான் அப்படி சொல்லியிருந்தாங்க. இப்ப அகைன் இன்னொரு ஒரு மீட்டிங்ல பேசும்போது திரும்பவும் அதை பத்தி இன்னமும் கொச்சையா பேசுற வீடியோ வந்து இப்ப வெளியிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆடை இல்லாம வந்து பெண்கள் வந்து வீடியோஸ் பண்றாங்க அப்படின்ற விஷயங்கள் பேசுனா இருக்கட்டும், சினிமா துறையை சார்ந்தவர்களை வந்து விமர்சிச்சு பேசுற மாதிரி இருந்ததா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய அலையை வந்து உருவாக்கி இருக்குன்னே சொல்லலாம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதை இன்டைரக்டாக வந்து விஜய் அவர்களை வந்து அட்டாக் பண்ணாமல் விஜய் அந்த கல்வி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்களை வந்து இப்படியெல்லாம் கலந்து கட்டி பிடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசியிருந்தார். மறுபடியும் இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து விஜய் நேரடியாக சொல்லலை, நான் யூடியூப்பில் இது மாதிரி வீடியோலாம் போடுறாங்க, காத்து கருப்புகளை இந்த சாதனா இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க ஆபாசமாக, அவங்கள தான் பேசினேன், நான் விஜயை பற்றி ஏதாச்சும் சொன்னேனா அப்படின்லாம் பேசுகிறாரு. அவர் சொன்ன கோர் என்னன்னா, அந்த நிகழ்ச்சியில் கூத்தாடியை கட்டி பிடிக்கிறாங்க, சினிமாலேருந்து வர்றவங்கள வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்கும் போது அப்போ வேற யாரை குறிக்கும்? நீங்கள் விஜய் பேரை சொல்லலைன்னா விஜய் கிடையாதுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ அவர் விஜய் மேலே உள்ள கோபமா இல்லை விஜய் மேலே உள்ள எதுவும் வெறுப்பான்னு தெரியல. இதில் விஜயால் அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் இது வந்து திமுகவோட ஒரு இன்னொரு அஜெண்டா தான். அதாவது நீண்ட காலமாக வந்து விஜய் வந்ததுலேருந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறது வந்து திமுக தான். ஏன்னா விஜய்க்கு வந்து ஒரு பெண்கள் ஓட்டு பயங்கரமாக இருக்குது. பெண்கள் வந்து விஜய்க்கு ஒரு, அதாவது எப்படி எம்ஜிஆர் எப்படி பிடிக்கும் எல்லாருக்கும் பிடிக்குமோ அது மாதிரி விஜய் அந்த கிரேஸ் இருக்குல்ல, அது வந்து விஜய்க்கு இருக்குது. அப்போ விஜய்க்கு வந்து பெண்கள் ஓட்டு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த பெண்கள் ஓட்டு வந்து ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது வரைக்கும் ஏடிஎம்கேக்கு போயிட்டு இருந்துச்சு. அது ஒரு கன்சல்டேட்டாக அவங்களுக்கு இருந்துச்சு எம்ஜிஆருக்கு பிறகு, அதுக்கு பிறகு ஜெயலலிதா. அப்போ அந்த ஓட் பேங்க் வந்து அப்படியே தனியாக இருக்குது. அதை வந்து கையகப்படுத்துறதுக்காக தான் இந்த மகளிர் உரிமை திட்டம், இந்த இலவச பேருந்து இதெல்லாம் வந்து திமுக அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்தி அந்த பெண்கள் ஓட்டுகளை கையகப்படுத்துறது என்னென்ன மாதிரி பெண்களுக்கு சாதகமாக உள்ள திட்டங்கள்லாம் அறிவித்து அந்த ஓட்டுகளை வந்து திமுக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது முயற்சி பண்ணுற நேரத்தில் இப்போ விஜய் வந்து இறங்கினோனையும் அது விஜய்க்கு போகிற வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பெண்கள் வந்து மகளிர் உரிமை கொடுத்துருக்காங்க, இல்லை வந்து இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு திமுக ஓட்டு போகிறதா, இல்லை வந்து விஜய் எனக்கு பிடிக்கும் அதனால விஜய்க்கு ஓட்டு போகிறதான்னு பார்த்தோம்னா விஜய்க்கு ஓட்டு போடலான்னு தான் முடிவு எடுப்பாங்க. ஏன்னா இது கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்ட் தான். அப்போ எனக்கு விஜய் பிடிக்கும், விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்போ விஜய்க்கு இந்த ஓட்டுகள்லாம் போகிறது வந்து திமுகவுக்கு பெரிய ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. அப்படிங்கும்போது தான் விஜய் ஆரம்பத்துலேருந்தே திமுக சார்ந்த ஊடகங்கள், திமுக சார்ந்த யூடியூபர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் வந்து த்ரிஷா கூட அங்கே போனார், விஜய் வந்து பர்சனல் லைஃப்பில் நல்லவர் கிடையாது, பையன் கூட பிரச்சனை, வீட்டில் ஒய்ஃப் கூட பிரச்சனைன்னு சொல்லி விஜய் வந்து பர்சனலாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் வந்து ஐடியாலஜியாக அட்டாக் பண்ணாமல் பர்சனலாக ஒரு நல்ல மனுஷன் கிடையாது, ஒரு கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணும்போது தான் அதோட தொடர்ச்சியாக தான் வந்து வேல்முருகனோட இந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்க முடியும். இப்போ திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, திமுக நேரடியாக என்றைக்குமே வந்து எதிர்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
விமர்சனம் வைக்கிறதோ எதிர்க்கிறதோ.
நீங்கள் சீமானை எடுத்துக்கிட்டாலும் சீமானை இது வரைக்கும் நேரடியாக ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ இல்லை அதுக்கு கீழே உள்ள அமைச்சர்களோ நேரடியாக யாரும் விமர்சனம் பண்ணவே மாட்டாங்க. அதை சார்ந்து உள்ள விசிகாலேருந்து பேசுவாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து பேசுவாங்க, இல்லை வந்து துணை அமைப்புகள் திராவிட இயக்கங்கள்லேருந்து பேசுவாங்க, இல்லை யூடியூப்லேருந்து பேசுவாங்க. துணை அந்த இணை துணை தான் பேசுவாங்க தவிர திமுக தலைமையிலேருந்து அந்த குரல் வராது. அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நடந்துப்பாங்க. அதுபோல தான் விஜய் இப்போ துணை கட்சிகள் வந்து இப்போ பேச ஆரம்பிக்குது. திருமாவளவன் கூட இப்போ சமீபத்தில் வந்து பேசின மேடையில் வந்து இன்டைரக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து இன்டைரக்டாக அட்டாக் பண்ணுங்கிறது வந்து திமுக கொடுத்துருக்க அசைன்மெண்ட்டாக தான் நம்ம பார்க்க முடியுது. அதில் திமுகவுக்கு இதெல்லாம் பாதிப்பு வருது. திமுகவுக்கு பாதிப்பு வந்தால் யாருக்கு பாதிப்பு வரும்? திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தான் பாதிப்பு வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டிட்டார். கடந்த தேர்தல் உதயசூரியன் சின்னத்தெல்லாம் போட்டிட்டார். இப்போ இந்த முறையும் திமுக இருந்தாருன்னா உதயசூரியன் சின்னத்தெல்லாம் போட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து திமுகவுக்கு போக வேண்டிய ஓட்டு விஜய்க்கு போகிறனால இவருக்கும் பாதிப்பு உண்டாகுது. அப்போ இதெல்லாம் ஒரு கிளாஸ் தான். இது ஒரு அசைன்மெண்ட்டாக அவர் பேசுகிற மாதிரி தான் எடுத்துக்க முடியுது. ஆனால் அதுக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து கொடுத்த ரிப்ளை இருக்குல்ல, அது பயங்கரமான ரிப்ளை இருக்குல்ல, அதில் பர்சனலாக வேல்முருகன் வந்து ஹர்ட்டாக இருக்காருன்னு அந்த வீடியோலாம் பார்த்தா அப்படிதான் தெரியும். அவர் வந்து இது மாதிரி யாரும் திரும்பி ரியாக்ட் பண்ணதில்லை. வேல்முருகன் அவர்கள் வந்து ரியாக்ட் பண்ணது கிடையாது. எல்லாருமே வந்து கடந்து போயிடுவாங்க. அப்போ இந்த தமிழக வெற்றி கழகத்தோட இந்த ரியாக்ஷனை வந்து அவரால் வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியல. அதனால மீண்டும் அதை பேசுகிறாரு. அதில் குறிப்பாக ஒரு பேட்டியில் பார்த்தா இன்டைரக்டாக என்ன சொல்கிறாருன்னா, என்னை பிடிக்காத சில கட்சிகளோடு சேர்ந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இது மாதிரி பண்ணுறாங்கன்னு. இப்போ என்னை பிடிக்காத கட்சினா தமிழக வாழ்வுரிமை கட்சி பிடிக்காத, இப்போக்கி பிடிக்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்தால் நிறைய பேர் விலகி வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு நிறைய பேர் இப்போ கூட தமிழக வேல்முருகனுக்கு வந்து தளபதிகளாக இருக்க அத்தனை பேருமே வந்து நாம் தமிழ்லேருந்து விலகி போனவங்க, சீமான் கூட இருந்தவங்க தான். அப்போ இவர் என்னை பிடிக்காத கட்சியில் உள்ளவங்கன்னா இவங்க நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா குறிப்பாக இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், அப்புறம் நாம் தமிழரில் உள்ள ஐடிவிங் எல்லாமே வேல்முருகன் இப்படி பேசினோனையும் அதை எடுத்து அவங்க தான் பெருமளவில் பரப்புகிறாங்க. பரப்பி இப்படி கேட்கலாமா இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணுறாங்க. வேற யாருமே அதை பேசவே இல்லை. வேற யாரும் தமிழக வெற்றி கழகத்தை விட நாம் தமிழர் கட்சி தான் இது ரொம்ப பயங்கரமாக அட்டாக் பண்ணி பேசினாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு வந்து என்னை பிடிக்காத கட்சிகள்னு நாம் தமிழ் கட்சியும் அவர் இன்டெரக்டாக அட்டாக் பண்ணுறாரு. ஸோ இது போக போக தான் அந்த கிளாஸ் தெரியும். அதாவது விஜய் அவர்களை இன்னும் போக போக நாளடைவில் வந்து சினிமாவில் ஒர்க் பண்ணவங்க பேசுவாங்க, இவர் வந்து அப்படி நான் வந்து அந்த ஷூட்டில் எப்படி பார்த்தேன், இந்த ஷூட்டில் எப்படி பார்த்தேன்னு சொல்லி விஜய் அவர்களை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி சீமான் அவர்களை வந்து பர்சனலாக கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்களோ, எப்படி தமிழ் தேசியம் அவர் கொண்ட கொள்கை அதெல்லாம் பேசாமல் பர்சனல் லைஃப் எடுத்து பேசி அவர் வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ண மாதிரி விஜய் அவர்களையும் பண்ணுவாங்க. அதுக்கு இப்போ இணை துணை கட்சிகள்லாம் இப்போ தயாராகிட்டாங்க.
Okay okay sir. இதுல நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி திமுக சார்பா தான் வந்து விஜய் கிட்ட அந்த ஓட்டு மகளிர் வாக்கு எதுவும் போகக்கூடாதுன்றதுக்காக இதை செய்யறாங்க. ஆனா இப்போ வேல்முருகன் விமர்சிச்சு பேசினது வந்து விஜய் கிட்ட யாரெல்லாம் போயிட்டு வந்து அந்த உதவித்தொகையை உதவி பரிசு வாங்குறாங்களோ, ஊக்க பரிசு, அதை பத்தி தான் பேசியிருந்தாங்க. இது திமுகக்கு எப்படி வந்து சாதகமா அமையும்?
இல்லை, நீங்கள் அதை விஜய் வேல்முருகன் பேசுனதுல ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன சொல்றாருன்னா, கட்டி பிடிக்கிறாங்க, எங்கள் வீட்டு பிள்ளைங்க போய் கட்டி பிடிக்கிறாங்க, இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு வந்து அங்கே போய் அப்படி அவர் பெண்களை மையப்படுத்தி தான் மெயினாக பேசினது. அதுக்கு பிறகுதான் அவர் அதை அப்படியே மாற்றி பேச ஆரம்பிச்சது. ஆனால் முதல்ல பேசுனது வந்து பெண்களை மையப்படுத்தி தான், கூத்தாடி போய் கட்டி பிடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, இன்னொரு வீட்டுக்கு வாழ போகிற பொண்ணு கட்டி பிடிக்கிற பொண்ணு அப்படியெல்லாம் பேசும்போது அவர் பெண்களை மையப்படுத்தி தானே பேசுகிறாரு. அப்போ அது வந்து கிட்டத்தட்ட அந்த திமுக அசைன்மெண்ட்ல தானே வருது. அப்போ இது அதுக்கு பிறகு அடுத்த பரிணாமம் தான் எங்கள் அண்ணன் அப்படி அவங்க ரிப்ளை கொடுக்குறது வந்து அவர் ரியாக்ட் பண்ணுறாரு. ஆனால் தொடர்ந்து விஜய் அவர்களை இப்படி அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி பெண்கள் குறித்து அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூத்தாடிகள் பின்னாடி போகாதீங்க, பெண்கள்லாம் அப்படிலாம் விஜய் ஆதரிக்கிறாங்க ஆதரிங்க அப்படிலாம் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆண்கள் ஓட்டுகளை விட, இளைஞர்கள் ஓட்டுகளை விட பெண்கள் ஓட்டுகள் விஜய்க்கு நிறைய இருக்குது. அது திமுக பெரிய பாதிப்பை கொடுக்கும். அது தோல்வியை முடிவு பண்ணுறதுக்கு அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓகே ஓகே சார். ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். நன்றி.
நன்றி.